வணக்கம், welcome to magizh foods. கருவேப்பிலை இட்லி சாத பொடிக்கு கருவேப்பிலை எல்லாம் கலெக்ட் பண்ணி ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது பாத்தீங்கன்னா நல்லா நாட்டு கருவேப்பிலை. நேற்று போய் பறிச்சுட்டு வந்தாங்க. இன்னைக்கு வந்து அதை கிளீன் பண்ணிட்டு உருவி காய வைக்கிறதுக்காக ரெடி பண்றோம். இப்ப பாத்தீங்கன்னா குச்சியே பார்த்தோம்னா நம்ம ஒரு 25 கிலோ கருவேப்பிலை நேற்று எடுத்துட்டு வந்தாங்க. அதுல குச்சி பாத்தீங்கன்னா வேஸ்ட் அந்த இது உருவினது, இலை நல்லா இருந்தது, இந்த மாதிரி போக ஒரு 12 கிலோ அளவுக்கு குச்சியே வந்துடுச்சு. ஒரு 10 கிலோ அளவுக்கு நம்மளுக்கு கருவேப்பிலை தேரும். இதை நம்ம காய வச்சு எடுக்கும் போது ஒரு 10 கிலோ கருவேப்பிலையை காய வச்சோம்னா ஒரு 2 கிலோ அந்த அளவு தாங்க வரும் கருவேப்பிலை. நம்ம வந்து நல்லா நாட்டு கருவேப்பிலையா போடும்போது நம்ம பொடியும் நல்லா ஆரோக்கியமா இருக்கும், வாசமாவும் இருக்கும். அதாவது கருவேப்பிலை வந்து உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியம், அயன் கண்டென்ட் நிறைய இருக்கும், முடி வளர்ச்சிக்கும் யூஸ்ஃபுல்லா இருக்கும். நம்ம வந்து குழந்தைகள் வந்து தூக்கி போட்டுருவாங்க கருவேப்பிலையை நார்மலா கொடுக்கும் போது. அப்படி இல்லாம இந்த மாதிரி தோசை பொடி மேலே பொடி தோசையாவோ சாதத்துல போட்டு பிசைஞ்சு சாப்பிடும் போது அவங்களும் கரெக்டா எடுத்துக்கிடுவாங்க. நீங்களும் இந்த இட்லி பொடி வேணும்னா கீழே கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன், ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். நன்றி, வணக்கம்.